காலையில ஒரு அதிகாலையில வந்து அந்த பொண்ணோட மாமியார் வந்து கூட்டிட்டு போவாங்க. ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. அந்த பொண்ணுக்கு எதுவுமே தெரியாது. அந்த பொண்ண கூட்டிட்டு போய் மொட்டை அடிச்சு கையில இருக்க வளையல், கம்பல் எல்லாத்தையும் வந்து உருவிட்டு, அந்த பொண்ணுக்கு ஒரு ஒரு வெள்ள சாரிய கட்டி ஒரு வீட்டுக்கு கூட்டிட்டு போவாங்க. அந்த இடம் வந்து என்னன்னா வந்து விடோஸ்லாம் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமம். அந்த ஆசிரமத்துக்கு கூட்டிட்டு போவாங்க. அந்த ஆசிரமத்துல வந்து சாப்பாட்டுக்கு, தண்ணிக்கு எதுக்குமே வந்துட்டு வழி இருக்காது. ஏன்னா வந்து அங்க இருக்கவங்க தான் வந்து அவங்களுக்கான சாப்பாட அவங்களே வந்து தேடிக்கணும். அவங்க ஏதாச்சும் வேலைக்கும் அவங்களுக்கு வேலைக்கும் யாரும் குடுக்க மாட்டாங்க. அவங்க வந்து வெளியிலயும் வந்து பெருசா வெளில வந்து ஒரு கடையில வேலை செய்யறதா இருக்கட்டும், ஒரு நார்மல் பீப்பிள் கண்லயே வந்து அவங்க வந்து முழிக்கக்கூடாது. அந்த மாரியான ஒரு காலகட்டம் தான் அது. அந்த டைம்ல வந்து அது உண்மையா நடந்ததுன்னு சொல்லப்படுறாங்க. இப்ப நடக்குதான்னு கேட்டா தெரியாது. ஸோ வந்து அந்த பொண்ண கொண்டு போய் அந்த இடத்துல விடுறாங்க. ரொம்ப அழுவுறா, நான் அம்மா கிட்ட போணும், அம்மா கிட்ட போணும் அப்படின்னு சொல்லிட்டு. அங்க ஒரு வயசான பாட்டி இருக்காங்க. அவங்க தான் வந்து அந்த ஆசிரமத்திலேயே வந்து பெரிய பாட்டி. அதுக்கப்புறம் அவங்க கீழ நெறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எல்லாரும் வந்து பயப்படுவாங்க. இந்த பொண்ணு போயிட்டு எனக்கு வந்து எங்க வீட்டுக்கு போணும், எங்க அம்மா ஞாபகமா இருக்குன்னு கேட்கிறா. ஆனா வந்து நீ இங்க வந்துட்ட, இதுக்கப்புறம் வந்து உங்க வீட்டுக்கே நீ போ முடியாது. இதுதான் உன்னுடைய இடம்.